Hi friends, welcome to Valli lifestyle. N video பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போதும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டமாக ஒரு மூணு நாள் சேர்ந்து எடுத்த வீடியோ தான். அது இல்லாமல் வெற்றிலை தீபத்தை பற்றி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அந்த கொஸ்டினுக்கான பதிலையும் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது போன வாரம் போல் எடுத்தது. திங்கக்கிழமை ஊருக்கு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு. அப்படியே வந்து நைட் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. முதல் நாள் நைட் வந்து மருதாணிலாம் வச்சுருந்தோம். நான் பாப்பா வந்து மருதாணி வச்சோம். தம்பி வந்து மருதாணி வேணான்ட்டான். அவனுக்காக கொண்டு வந்து வச்சுருந்தோம். எங்கள் மூணு பேருக்குமே இந்த வாட்டி வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து செவந்திருந்துச்சு. ரொம்ப வருஷமே ஆச்சு கல்யாணத்தப்போ எங்களுக்கு வந்து ரெண்டு கையில் வந்து மருதாணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து வைக்கிற ஞாபகமே எனக்கு இருக்குது. காலைல வந்து பாப்பாவும் தம்பி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிவிட்டு அதுக்கப்புறமே வந்து ரிலாக்ஸாக வந்து என் வேலையை வந்து பார்க்க ஆரம்பித்தேன். போனதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் வந்து போட்டுவிட்டு, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க வாஷிங் மிஷினில் எது போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு. நான் அப்படிலாம் இல்லை, சோப்புத்தூளும் போடுவேன், லிக்விடும் ஊற்றுவேன். ஒரு நேரம் வந்து சோப்புத்தூள் போட்டு சாம்பு வந்து போட்டு விடுவேன். ஒரு சாம்பும் நல்லாவே வந்து அழுக்கு போகும். என்ன அப்படின்னா கொஞ்சமாக வந்து துணி வந்து போடணும். ரொம்ப மொத்தமாக துணி போட்டோம் அப்படின்னா அது வந்து அழுக்கு வந்து போகாது. நான் என்னோடய வாஷிங் மிஷின் இப்படி தான். ஹஸ்பண்ட் ட்ரெஸ் மட்டும் மொத்தமாக வந்து ஒரு நாளைக்கு வந்து போடுவேன். மற்ற எங்கள்கிட்டலாம் வந்து சேர்த்து வந்து போட்டுக்குவேன். ஏன்னா ஏன்னா ஹஸ்பண்ட் ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிகமாக அழுக்காகும். அதனால் அவங்க ட்ரெஸ் வந்து தனியாக தான் வந்து எப்போதும் நான் துவைப்பேன். வாஷிங் மிஷின்லையும் போட்டு ரொம்ப அழுக்கு போகல அப்படின்னா நான் கையில் தான் வந்து பெரும்பாலும் வந்து துவைச்சி போடுவேன் அவங்க ட்ரெஸ்ஸை மட்டும். துணியெல்லாம் வந்து போட்டுவிட்டு அப்படியே இடையில வந்து நான் தோசை வந்து சாப்பிட்டேன். அன்றைக்கி தோசையும் சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அன்றைக்குமே ஒரு லாங் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டேன். அதனால் வந்து அந்த டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகிருச்சு. அந்த லாங் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் போய்ட்டு என்னோடய வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து பார்த்து பாத்திரம்லாம் விளக்கிட்டு ஹஸ்பண்ட் கேட்டாங்க ஒரு கப் காஃபி போட்டு கொடுப்பான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கப் காஃபி வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் சமையல் வந்து வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒலையை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். காலைல சாப்பாடு பாப்பாவுக்கு செஞ்சேன். கொஞ்சம் தக்காளி வெங்காய தொக்கெல்லாம் அது இருந்துச்சு, ரசம் இருந்துச்சு. சரி அதை வச்சுக்குவோன்னு சொல்லிட்டு அடுத்து சாப்பாடை மட்டும் வச்சாச்சு. அப்புறம் வந்து காலைல வெள்ளம் சமைச்சனால மத்தியானம் டைமில் வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் வெற்றிலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணாலும் அந்த ஒரு மணி கரெக்டாக வந்துடும். அதனால் இன்றைக்கி முன்னாடியே போயிட்டு நான் வந்து வெத்தலை போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து கொய்யாப்பழம் வந்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி இன்றைக்கி அதை நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதை வந்து வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒம்பது வாரம் வெத்தலை தீபம் வந்து நல்லபடியாக போட்டு முடிச்சிட்டேன். என்னோடய வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு. நான் எப்படி ஒம்பது வாரம் விரதம் இருந்தேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. அதுக்கான பதில் வந்து சொல்கிறேன் வாங்க. எனக்கு வந்து முருகர்னா வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனாலேயே வந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கும்போது வெத்தலை தீபத்தை வந்து நிறைய வந்து சொன்னாங்க. நானும் அதை படித்து நிறையவே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு தான் வெத்தலை தீபம் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். முடிவு பண்ணி வெத்தலை தீபம் ஒவ்வொரு வாரம் போடும் போதும் பல தடைகள் வந்து வரதான் செஞ்சிச்சு. அதையும் மீறியுமே வந்து நான் செவ்வாய்க்கிழமை வந்து கரெக்டாக வந்து நான் வெத்தலை தீபம் வந்து போட்டுருவேன். அப்போ தான் வந்து போடும் போதெல்லாம் வந்து கொஞ்சம் திருப்தியாக தான் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் கோயிலுக்கு வந்து வெத்தலை தீபம் போட்டோன்னா போகணும்னு நினைப்பேன். ஆனால் ஒவ்வொரு வாரமும் வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து போக முடியாது. அதுக்கான சூழ்நிலை வந்து அமையாது. இந்த வாரம் வந்து கண்டிப்பாக என்னால் போயிடணும் அப்படின்னு ஒரு முடிவோடு தான் இருந்தேன்.
அது மாதிரி இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவங்கள கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டேன். போயிட்டு நல்லபடியாக வந்து என்னோடய வேண்டுதலை வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன் முருகர்கிட்ட. தொடர்ந்து ஒம்பது வாரம் வந்து நம்மளால் வந்து விளக்கு வந்து ஏற்ற முடியாது. ஏன்னா நம்ம வந்து லேடிஸ், நமக்கு வந்து பீரியட்ஸ்னு ஒரு ப்ராப்ளம் வந்து வரும். அப்போதைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்துலேருந்து வந்து நம்ம கணக்கு வச்சுக்கொண்டே தான். எந்த நேரத்தில் கும்பிடணும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்குறீங்க. காலையில் ஆறு டு ஏழு வந்து கும்பிடலாம். மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. நான் வந்து எட்டு வாரமே வந்து ஒன் டு ரெண்டு தான் கும்பிட்டேன். ஒரு வாரம் மட்டும் எட்டு டு ஒம்பது நைட் டைமில் கும்பிட்டேன். அது தீபாவளிக்கு முன்னாடி வந்துச்சுல அந்த வாரத்தில். உங்களுக்கு எந்த டைம் ஒத்து வருதோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து சாமியை வந்து கும்பிட்டுக்கோங்க. முருகன் நம்புனா கைவிட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை. பார்ப்போம், நல்லதே நடக்கும், நம்ம நம்புவோம். ஒம்பது வாரமாக நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம இருந்து தான் விரதம் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லை, நான் வந்து சாப்பிடுவேங்க. சண்டே அன்னைக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா மண்டே அன்னைக்கு வீடு ஃபுல்லாத்தையும் வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணிடுவேன். நல்லா தொடச்சி அடிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் கழுவி திங்கக்கிழமை சாயந்தரம் ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டுருவேன். இப்படி தாங்க ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் எனக்கு வந்து போகுது. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோடய விரதத்துக்கான காரணம். என்னோடய வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சான்னு கேட்டீங்க. என்னோடய வேண்டுதல் வந்து நிறைவேறும் நம்பிக்கை இருக்குங்க. உங்களுக்கு சாரீ ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு அன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு சாரீ பிடிக்குமா அப்படின்னு கேட்டாங்க. யாருக்கு தாங்க சாரீ பிடிக்காது, சாரீ பிடிக்கும். ஆனால் வந்து நான் வாரத்தில் வந்து ரெண்டு நாள் தான் வந்து கட்டுவேன். எனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் தான் சேலை கட்டுவேன். இல்லைனா வந்து ஃப்ரீ டைமில் வந்து சுடிதார் தான் வந்து பெரும்பாலும் வந்து போட்டுக்குவேன். இந்த சேலை வந்து மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. நான் வாங்கி ரெண்டு மூணு மாதம் ஆச்சு. இப்போ தான் வந்து ப்ளவுஸ் தைச்சி போட்டிருந்தேன். இந்த சாரீ வந்து அன்றைக்கி ஃபுல் டே வந்து கட்டியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு இந்த சாரீ வேணும் அப்படின்னா லிங்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து லிங்க் கொடுக்குறேன். தீபாவளி அப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்தோம். அப்போ தான் வந்து எடுத்தெல்லாம் வச்சு திடீர்னு ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஊருக்கு போயிட்டு வந்து ரெண்டு நாள் துணி துவைச்சி துவைச்சி சேர்த்து வச்சாச்சு. ஊருக்கு போயிட்டு வந்து எடுத்து வைக்கல. இன்றைக்கி தான் வந்து டைம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்து வச்சா தான் உண்டுன்னு சொல்லிட்டு மத்தியானம் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. சாயந்தரம் பிள்ளைங்களும் வந்துட்டாங்க. வீடு இந்த நிலைமையில தான் இருக்குது. இருக்க துணியெல்லாம் ஃபஸ்ட்டு மடிச்சிருவோம்னு சொல்லிட்டு எல்லா துணியையும் வந்து மடித்து எதை எதை பீரோவில் வைக்கணுமோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பீரோவில் வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, பிள்ளைங்களோட யூனிஃபார்மு, ஹஸ்பண்ட் யூனிஃபார்மு எல்லாத்தையும் மடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த துணி மடிக்கிற பொழுதுலேயே எனக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு ஃபுல்லாக பொழுது ஓடிருச்சுங்க. இது வந்து மறுநாள் காலையில். இன்றைக்கி வந்து சில்ட்ரன்ஸ் டே. இந்த அம்மாவுக்கு இன்னைக்கு கலர் ட்ரெஸ் வேறு, சும்மாவே வந்து பிடிக்க முடியாது. கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகி ஸ்கூலுக்கு வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அன்றைக்கி ஃபுல் டேயுமே வந்து எனக்கும் வெளில கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதனால் வந்து போயிட்டு சாயந்தரம் தான் வந்து வீட்டுக்கு வந்து வந்தேன். அன்றைக்கி டேயும் இப்படி சிம்பிளாக வந்து போயிருச்சு. இன்றைக்கி வந்து ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸ் கிடையாது, பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் கிடையாது. பாப்பா ஸ்கூலில் வந்து பிரியாணி போடுறாங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து காலைல சாப்பாடு மட்டும் தோசை மாதிரி சாப்பிட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீடை பார்த்து ஒரே ஒற்றையாக இருந்துச்சு. எப்படி தான் ஒற்றை சடுன்னு தெரில. ஒற்றையெல்லாம் அடிச்சுட்டு அந்த கட்டிலுக்கடியில் வந்து ஒரே குப்பையாக இருந்துச்சு. நம்ம வந்து தேவைப்படுது தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் அடக்கி இப்போ வந்து மூணு கட்டை போய் குப்பையே வந்து வந்துருச்சு. தேவையில்லாத எல்லாத்தையும் வந்து தூக்கி வெளில போட்டு அப்படியே வீடு எல்லாத்தையும் வந்து நல்லா சுத்தமாக கூட்டிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை, அதனால் வீடு வந்து மாப்பு வந்து போட்டு விட்டேன். போட்டுட்டுல வந்தால் ஒரே மழை தான். ஏன்டா வீடு தொடச்சோம்னு ஆயிடுச்சு. வீடு காயவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மேலே வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிட்டோம். மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தனால துணி காய வச்சு துணியுமே வந்து காயலை, வீடுமே காயலை. ரொம்ப வந்து சத சதன்னு இருந்துச்சு. அன்றைக்கி பூரா வந்து மழை பெஞ்ச முடியமாக தான் இருந்துச்சு. ரொம்ப மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. தம்பியை போய் இன்றைக்கி போய் சீக்கிரமே போய் கூட்டி வந்துட்டேன் ஸ்கூல்லேருந்து. மழை பெஞ்சிட்டே இருந்தனால சரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பாப்பா வந்து ஸ்கூலில் கூப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்புனே. பாப்பா வந்து வந்துருச்சு. ஏம்மா சீக்கிரம் வந்துட்டேன்னு கேட்டேன். மழை பெய்யறனால இன்றைக்கி சீக்கிரம் விட்டாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் என்னங்க அடுத்து நம்ம வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் மாவு வந்து ஊற வச்சுருந்தேன். மாவை வந்து போட்டுட்டு அப்படியே வந்து அடுத்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாமா அப்படின்னு கேட்டேன் பாப்பாட்ட. இல்லைம்மா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிச்சு. ஹஸ்பண்டை ஃபோன் பண்ணி கேட்டேன். நான் அந்த வரேன் இப்போ வந்து சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளில கிடந்த துணி எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ளே வந்து கொடி கட்டி அப்படியே வந்து துணி வந்து போட்டு விட்டாச்சு. அப்போ தான் ஃபேன் காற்றுல வந்து அப்படியே கொஞ்சமாவது காஞ்ச மாதிரி இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஏதாவது காரசாரமாக ஏதாவது செஞ்சு வைப்பா சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களோட ஃபேவரட் வெள்ளை பணியாரம் செஞ்சு ரொம்பவே நல்லாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து உடனே மாவு ஊற வச்சோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். அது ரெடி பண்ணிவிட்டு ச கார சட்னி வச்சு அப்படியே வெள்ளை பணியாரமும் வந்து ரெடி பண்ணிட்டேன். தம்பி வந்து பன்னீர் செஞ்சதுனால பன்னீர் காலிலேருந்து செஞ்சு தா செஞ்சு தான்னு கேட்டே இருந்தான். அவனுக்கு மட்டும் ஒரு அஞ்சு பீஸ் போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த பலூன் வந்து தங்கச்சி வந்து ஊருக்கு போயிருந்தப்போ வாங்கி கொடுத்தா. அது இன்றைக்கி தான் வந்து இவங்க கண்ணில் வந்து கிடச்சிருக்கு போல இருக்குது. அதை வச்சு சுற்றிக்கிட்டு ஊதிக்கிட்டு அப்படியே பொம்மையெல்லாம் வரைஞ்சிக்கிட்டு அவளை நானும் பசங்களும் தான் வந்து ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்ப்போம். அதில் பார்க்கும்போது இந்த ப்ரௌனி வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து சொன்னேன், இந்த மாதிரி ப்ரௌனி கேக் ஒன்று இருக்குப்பா, இது பார்க்கும் போதெல்லாம் சாப்பிடணும் போல தோணுது, இது ஆன்லைனில் தான் வந்து கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப பில்டப்லாம் வந்து நான் கொடுத்தேன் ஹஸ்பண்ட்டை. என்ன நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கவா அப்படின்னேன். நீ எனக்கு அனுப்பி மட்டும் விடு, நான் கிடச்சா வாங்கி தரேன்னாங்க. அது மாதிரி அனுப்பி விட்டே போயிட்டு எங்கே வாங்கினாங்கன்னு தெரியல, வாங்கிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருந்துச்சு. அவ்வளோவுக்கு டேஸ்ட் வந்து எங்களுக்கு பிடிக்கலங்க. இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you, bye.